ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Kumari Payan. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மொபைல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன மொபைல் சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோடைய நேம் பார்த்தீங்கன்னா Infinix note forty pro, ஓகேங்களா? இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த மொபைலில் வந்து என்ன வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து என்ன ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதோடைய ப்ராசஸரை பார்ப்போம். ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீடியா டெக்கோடைய Helio G ninety nine ultimate சொல்லிட்டு ஒரு ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஏகதேசம் பார்த்திங்கன்னா கேமிங்காக வந்து ஒரு நார்மலான கேம் யூஸ் பண்ணுறதுக்காக வந்து இந்த ப்ராசஸர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேயோட ஸ்க்ரீன் சைஸ் பார்த்தீங்கன்னா six point seven eight inches பெரிய டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே வைஸாக நம்ம எந்த ஒரு குறையுமே சொல்லிக்க முடியாது. பிரைட்னஸ் மட்டும் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதாவது five hundred and fifty nits தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரிஃப்ரெஷ் ரேட் வந்து நல்லாயிருக்கு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் ப்ரொடெக்ஷன் பார்த்தீங்கன்னா கார்னிங் கொரில்லா கிளாஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான், ஓகேங்களா? கேமராக்கு வரும். கேமரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ் மொபைல் வந்து கேமரா வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது இதில் நிறைய விதமான ஸ்பெசிஃபிகே ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. பட் கேமராவில் மட்டும் கொஞ்சம் வந்து நார்மலாக கொடுத்துட்றாங்க. அதை வந்து எப்படின்னா கேமராவை இன்னுமே வந்து பெட்டராக கொடுக்கறதுக்காக கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொல்லி தோணுது எனக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி கேமரா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ரைமரி கேமரா பார்த்தீங்கன்னா hundred and eight mega pixel கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா செகண்டரி கேமரா பார்த்தீங்கன்னா டூ மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. மூணாவது ஒரு கேமரா டெப்த்துக்காக கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டூ மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா video recording video recording option பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட்டி தேர்ட்டி எஃபிஎஸ் வரைக்கும் வந்து வீடியோ வந்து ரெக்கார்டிங் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்டிங் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா டூயல் வீடியோ ரெக்கார்டிங் ஆப்ஷன் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமராவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுக்கு தேர்ட்டி டூ மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து வீடியோ ரெக்கார்டிங் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி அதாவது தௌசண்ட் எயிட்டி தேர்ட்டி எஃபிஎஸ் வரைக்கும் மட்டும் தான் எடுக்க முடியும், ஓகேங்களா? ஓகே, இப்போ பேட்டரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் மில்லியாஸ் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதை ஃபாஸ்ட் சார்ஜ் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா செவன்டி வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட் சார்ஜிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஹைலைட்டான விஷயம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Have a great day. Bye, take care.